ஆதிசங்கரர் நேஷ் இந்த நேஷனல் ஆதிசங்கரா மிஷன் அப்படின்னு சமீபத்துல இதை தொடங்கி இருக்கு. இந்த நேஷனல் ஆதிசங்கரா மிஷன் பத்தி அறிமுகப்படுத்துறதுக்காக இந்த வீடியோ. இப்போ பார்த்தேன்னா கடந்த நூறு ஆண்டா நூறு ஆண்டுகளா ஆதிசங்கரருக்கு பல நினைவு சின்னங்கள், கோவில்கள், மடங்கள், பிரம்மாண்டமான சிலைகள் நம்ம கட்டிண்டு வரோம். இது வந்து பகவத் பாதாளுடைய ஆஹ் வேதாந்தம், அத்வைத தத்துவம், அவர் பண்ண ஆஹ் கிரந்தங்கள், நூல்கள், அவர் பண்ண ஸ்தோத்திரங்கள், அவரை பத்தின விஷயங்கள், இதெல்லாம் இந்த அத்வைத தத்துவம் எல்லாத்தையும் பரப்புறதுக்கு ஒரு வழி. அது நல்லது. ஆஹ் நம்ம வந்து இந்த பிரம்மாண்டமான சிலைகள்லாம் சில இடத்துல கட்டிண்டு வரோம். நம்ம அந்த இடங்களுக்கு பகவத் பாதாளுக்கு சம்பந்தம் இருக்குன்னு நம்பிண்டு நம்ம கட்டிண்டு வரோம். இப்போ பார்த்தோம்னா போன வருஷம் ஓம்காரேஸ்வருங்கிற ஊர் மத்திய பிரதேஷ்ல நூத்தி அடி நூத்தி எட்டு அடி ஆஹ் சிலை, பகவத் பாதாவோட சிலையை கட்டி அவ திறந்து வச்சா மாநில சர்க்கார். பல கோடிகள், பல நூறு நூத்து கணக்கான கோடிகள்ல இந்த செலவுல இந்த சிலை கட்டப்பட்டது. இப்போ பார்த்தேன்னா ஓம்காரேஸ்வர்ல ஓம்காரேஸ்வருக்கு ஓம்காரேஸ்வரின் பழமை பார்த்தேன்னா பதினொன்னா பதினோராம் நூற்றாண்டுக்கு முன்னாடி அங்க ஆதாரம் இன்னும் கிடைக்கல. ரெண்டாவது, பகவத் பாதாளுக்கும் அந்த இடத்துக்கும் ஓம்காரேஸ்வருக்கும் இருக்கிற தீவிரமான ஒரு ஆதாரம், ஆஹ் தீர்மானமான ஆதா ஆதாரம் இப்போ மட்டும் ஆஹ் கிடைக்கல. இப்போ யாரும் இந்த மாநில சர்க்காருக்கு எடுத்து சொல்றவா இல்லை. நீங்க வந்து இத்தனை கோடி, எத்தனையோ நூத்து கணக்கு கோடி செலவழிக்கிறீர்கள், சில லட்சங்கள் செலவழிச்சா ரொம்ப சுலபமா ஓம்காரேஸ்வரோட பழமையை பத்தியும் பகவத் பாதாளும் அந்த ஓம்காரேஸ்வருக்கும் சம்பந்தமான ஆதாரங்களும் கிடைக்கும். ஏன்னா ஓம்காரேஸ்வர் ரொம்ப பழமைப்பட்ட இடம், பகவத் பாதாளோட சம்பந்தம் இருந்திருக்கணும். ஆனா அதுக்கு ஆதாரம்லாம் தேடி கண்டுபிடிக்கலாம், எல்லாம் அங்க நிறைய கிடக்கு. அங்க அதை எடுத்து தேடி, அது மாத்திரம் இல்லை, எக்ஸ்கவேஷன், அகழாய்வு, தொல்லியல் துறை முறையில அகழாய்வு பண்ணணும்னாலும் எக்ஸ்கவேஷன் பண்ணி எடுக்கலாம். ஆனா யாரும் சொல்றவாள் இல்லை. இப்போ பகவத் பாதாள் பத்தின விஷயங்களை முள்ளா முள்ளா இப்போதான் நம்ம வந்து நாங்க ஆஹ் கண்டுபிடிக்க ஆரம்பிக்கிறோம். பா பார்த்தேன்னா கேரளால சுச்சீந்திரத்துல, சுச்சீந்திரம் வந்து இப்போ கன்னியாகுமரி பக்கத்து தமிழ்நாட்டுல இருக்க, ஆதி காலத்துல கேரளாவை சேர்ந்தது. சுச்சீந்திரத்துல ஆரம்பிச்சு மலப்புரம் அப்படின்னா கோழிக்கோடு இருக்கிற மலப்புரம் மட்டும் ஆஹ் அந்த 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 எல்லையை தாண்டி ஆஹ் சர்வே அப்படின்னா தொல்லியல் துறை முறையில ஆழ்வு சர்வே, ஆர்கியலாஜிக்கல் சர்வே பண்ணி நிறைய விஷயங்கள் இப்போ வெளியில வந்திருக்கு. அப்படின்னா நிறைய அவருக்கு சம்பந்தப்பட்ட நிறைய குடும்பங்கள், அவர் அவர் அவளோட இல்லங்கள், ஆஹ் அப்படின்னா அவரோட பரம்பரை அதெல்லாம், அது தவிர வீடுகள், அது தவிர சாரி அது தவிர கோவில்கள், நிறைய கோவில்கள், அவர் ஸ்தாபிச்ச கோவில்கள் இருக்கு, அவர் பூஜை பண்ண கோவில் இருக்கு, அவர் சின்ன வயசுல இந்த கோவில் சரஸ்வதி கோவில் அக்ஷராபியாசம், அவருக்கு அக்ஷராபியாசம் பண்ணி வச்ச கோவில் இருக்கு, அவரோட குடும்பங்கள் சம்பந்தப்பட்ட கோவில்கள். ஆச்சா அவ வந்து நம்பூதிரிக்கு வந்து அவ வீட்டு பக்கத்துலயே, வீட்டுக்குள்ளேயும் இருக்கும், வீட்டு பக்கத்துலயும் கோவில்கள் இருக்கும், அதெல்லாம் இருக்கு. இதெல்லாம் முள்ளா முள்ளாதான் இப்போ கண்டுபிடிச்சு வெளியில வருது. அது தவிர இந்த ஆர்கியலாஜிக்கல் எவிடன்ஸ் அப்படின்னா தொல்லியல் துறை ஆதாரங்கள், இது ஆஹ் நிறைய ஆதாரங்கள் சின்னங்கள்லாம் இப்போதான் முள்ளா முள்ளா எங்களால எடுக்க முடியறது. இப்போ எடுத்திருக்கோம், எடுத்துட்டு இருக்கோம். மேற்கொண்டு சர் சர்வே மாத்திரம் இல்லை, மேற்கொண்டு தோண்டி அப்படின்னா எக்ஸ்கவேஷன், அகழாழ்வு, ஆர்கியலாஜிக்கல் தொல்லியல் துறை முறையில தோண்டி ஆஹ் அங்க வந்து அகழாழ்வுன்னா எக்ஸ்கவேஷன் பண்ணி எல்லா ஆதாரங்களும் எடுத்து சேகரிக்கணும். அதுக்காக இந்த நேஷனல் ஆதிசங்கரா மிஷன் ஸ்தாபித்த ஸ்தாபிக்கப்பட்டிருக்கு. இந்த நேஷனல் ஆதிசங்கரா மிஷனோட நோக்கம் பார்த்தேன்னா, நாங்க இப்போ பண்ணிட்டு இருக்கோம், கேரளால சர்வே எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம், தமிழ்நாட்டுல சில பகுதியிலும் சர்வே பண்ணியிருக்கோம். இன்னும் ரொம்பவே ஆஹ் விரைவான ஆஹ் அகழ ஆழ்வு விரிவான சர்வே, டீட்டெயில் சர்வேஸ் இங்க கேரளால பண்ணியாகணும். பழைய பழைய ஸ்தலங்கள் இருக்கு, பகவத் பாதாள் சம்பந்தப்பட்ட ஸ்தலங்கள்லாம் இருக்கு, அதெல்லாம் எடுத்தாகணும். அதை எடுத்து பார்த்தோம்னா சில இடங்கள்ல வந்து அவளோட ஆஹ் தாய் வழி வீடு, தந்தை வழி வீடு, அதுக்கு சம்பந்தப்பட்ட கோவில்கள் அதெல்லாமும் நமக்கு கிடைக்கிறது. அந்த விஷயம்லாம் ஆராய்ச்சி பண்ணி அதை கன்ஃபார்ம் பண்ணி அது வாஸ்தவமா அது சரியா அப்படின்னு பார்த்து ஆதாரங்கள்லாம் எடுத்து, அப்புறம் அங்க நிறைய சின்னங்கள்லாம் கிடைக்கும், அதெல்லாம் பார்த்து கடைசியில் அங்க வந்து தொல்லியல் துறை முறையில அகழாய்வு அப்படின்னா ஆர்கியலாஜிக்கல் எக்ஸ்கவேஷன் பண்ணி பூமிக்கடியில இருக்கிற பொருள்கள் அப்படின்னா விக்கிரகங்கள், ஆஹ் பகவத் பாதாள் சம்பந்தப்பட்ட சின்னங்கள், ஆஹ் பாத்திர பண்டங்கள், இதெல்லாம் அடியில கிடைக்கும். அதெல்லாம் எடுத்து அது திருப்பி அதெல்லாம் படிச்சு அதெல்லாம் ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி அதெல்லாம் வந்து ஒரு ரொம்ப ஜாகிரதையா சேகரிச்சு வச்சு கடைசியில ஒரு மியூசியம்ல வச்சாகணும்.
இந்த நமக்கு ஆதாரங்கள்லாம் கிடைச்சு விட்டு கேரளால அவ அப்பா that is தந்தை வழி தாய் வழி வீடு அதை சம்பந்தப்பட்ட கோவில்கள்லாம் கிடைச்சு விட்டு அதெல்லாம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லி ஆஹ் அது வந்து National Mission on Monuments and Antiquities இருக்க என்எம்எம்ஏ அவாழ்கிட்ட இந்த ஆதாரங்கள்லாம் கொடுத்து இந்த நேஷனலி ப்ரொடெக்டட் மான்யூமெண்டா பண்ணுங்கோ அப்படின்னு நமக்கு அப்ளிகேஷன் கொடுத்தாகணும். அப்புறம் இந்த நமக்கு நிறைய ஆதாரங்கள்லாம் பூமிக்கு அடியில பூமிக்கு மேல எல்லாம் இந்த ஆர்கியலாஜிக்கல் சர்வே எக்ஸ்கவேஷன் மூலமா கிடைக்கிறதெல்லாம் ஆஹ் மாநில சர்க்காரும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டையும் சொல்லி ஆஹ் ஒரு Adi Shankara museum and national museum and research centre ஸ்தாபிக்கணும் அப்படின்னு அவளுக்கு அப்ளிகேஷன் கொடுத்து அதை ஸ்தாபிச்சு இந்த சின்னங்கள் எல்லாம் வரப்போற வரப்போற சந்ததிக்கெல்லாம் அவளுக்கு தெரியணுங்கிறதுக்காக அந்த மியூசியம்ல ஆஹ் வைக்கணும். இதெல்லாம் முடிஞ்ச விட்டு ஒரு அளவு நமக்கு பகவத் பாதாளை பத்தி தெரிஞ்சு போச்சுன்னா தேசம் முழுவ சில சில இடம் இருக்கு பகவத் பாதாள் சம்பந்த சம்பந்தப்பட்ட இடம் நமக்கு ஒரு அளவு தெரியுது. பத்ரிநாத் பார்த்தெல்லாம் இருக்கு, அங்கெல்லாம் சில விக்கிரகங்கள்லாம் இருக்கு. இப்போ அதெல்லாம் இப்பெல்லாம் இப்பதான் ஆஹ் நமக்கு தெரியப்பட்டிருக்கு. அங்க வந்து சில விக்கிரகங்கள் சில கோவில்கள்லாம் அக்கம் பக்கத்துல இருக்கு. அதெல்லாம் அதை பத்தி கொஞ்சம் ஆராய்ச்சி போய் பார்த்து ஆராய்ச்சி பண்ணி போட்டோ எடுத்து அதோட கல்வெட்டு அது இதெல்லாம் பார்த்து அதெல்லாம் வந்து குறிச்சு அதெல்லாம் அதை பத்தி பேப்பர் கீப்பர்லாம் எழுதி அதெல்லாம் நம்ம வந்து இந்த மியூசியம்ல வந்து நம்ம அந்த விஷயங்களையும் காட்டணும். ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, கேரளால பகவத் பாதாளோட ஒரு பாதை இருக்கு. அந்த பாதையை பத்தி மனுஷாளுக்கு தெரி தெரியப்படணும், அவளுக்கு தெரியணுங்கிறதுனால அந்த அந்த விஷயத்தை எடுத்து சொல்லி கொஞ்சம் அதை பத்தி விளம்பரம் பண்ணணும். அது பார்த்தேன்னா அந்த பாதையில நிறைய வீடு இல்லங்கள், நம்பூதிரி இல்லங்கள் இருக்கு, பகவத் பாதாள் சம்பந்தப்பட்ட நம்பூதிரி இல்லங்கள், சங்கர பரம்பரை மடங்கள் இருக்கு. அது தவிர அங்க வந்து பகவத் பாதாள் ஸ்தாபிச்ச கோவில், பூஜை பண்ண கோவில், அவருக்கு சம்பந்தப்பட்ட கோவில் நிறைய இருக்கு வழியில. அதெல்லாம் எடுத்து மனுஷாளுக்கு சொல்லணும். ஏன்னா எல்லாருக்கும் தெரியணும், அவ போகணும். எப்படி பாருங்க, பண்டர்பூர்ல வார்க்கரி எல்லாம் போறா, நடந்து நடந்து போறா. அதே மாதிரி சமயபுரத்துக்கு போறா நடந்து தமிழ்நாட்டுல. அது தவிர வந்து திருச்செந்தூருக்கெல்லாம் நடந்து போறா. அது மாதிரி மனுஷா நடந்து போகலைன்னா கூட கார்லயாவது போய் இதெல்லாம் பார்க்கணும், மனுஷாளுக்கு தெரியணும் பகவத் பாதாளை பத்தி அப்படின்னு எல்லாருக்கும் அறிமுகப்படுத்துறதுக்காக விஷயங்கள் நம்ம பண்ணி வைக்கணும். நான் இது கொஞ்சம் யோஜனை பண்ணி பார்த்தேன், இது மாதிரி நம்ம தேசத்துல முன்னாடி பண்ணியிருக்காளோ, யாராவது இருந்திருக்கா நடந்திருக்கா அப்படின்னு பார்த்தேன்னா, கௌதம புத்தர் அவரை பத்தி ஆயிரத்தி சாரி பதினெட்டு பத்தொன்பதாம் நூற்றாண்டு எயிட்டீன் சிக்ஸ்டி ஒன் அப்போவே ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா ஸ்தாபி ஸ்தாபிக்கப்பட்டது எயிட்டீன் சிக்ஸ்டி ஒன்ல. அப்போலேருந்து நூத்தி அறுபது நூத்தி அறுபது வருஷமா ஆஹ் அவ உட்காந்து புத்தரை பத்தி ஆஹ் வெவ்வேறு ஸ்தலங்கள், அவர் பிறந்த இடத்துல இருந்து அவர் எங்க அவர் முதல்ல அவர் மனுஷாளுக்கெல்லாம் இந்த பௌத்த மதத்தை பத்தி அவர் சொல்லி கொடுத்தாரோ சார்நாத்துங்கிற ஊரு, அந்த ஊரெல்லாம் போய் அவ தேடி அந்த ஊர்ல எல்லாம் ஆஹ் ஆழ்வு அகழாழ்வு சர்வே எக்ஸ்கவேஷன் எல்லாம் பண்ணி எல்லாம் பண்ணியிருக்கா. நூத்தி அறுபது வருஷமா நடந்துட்டு இருக்கு, இன்னும் நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி பார்த்தேன்னா அந்தந்த இடத்துல முக்கியமா முக்கியப்பட்ட இடத்துல ஆஹ் அந்த கோவில்களாம் கோவில்களோ இல்ல ஆஹ் இது மாதிரி ஸ்தூபா அப்படின்னு சொல்றாங்க, அந்த ஸ்தூப்பாவோ இது மாதிரி ஸ்தூப்பாவெல்லாம் அவ கொஞ்சம் ஒழுங்கு ஒழுங்குபடுத்தி இந்த கோவில்களெல்லாம் ஒழுங்குபடுத்தி ஆஹ் அங்க வந்து அழகான நடபாதையெல்லாம் பண்ணி ஆஹ் ரொம்ப ஆஹ் ஆஹ் அருமையான பூங்காவெல்லாம் பண்ணி அங்க மனுஷாளுக்கு வசதிகள் பண்ணி பயணிகளுக்கு வசதி பண்ணி ஒரு இந்த இந்த புத்திஸ்ட் புத்தரோட பாதம் புத்தரோட ஆஹ் ஆஹ் நடபாதை அவர் எங்கெல்லாம் போனார் அப்படின்னு அவ காட்டி ஒரு சர்க்கியூட், புத்திஸ்ட் சர்க்கியூட் பண்ணியிருக்கா. இந்த பாதையை வந்து ஆஹ் கட்டி கண்டுபிடிக்கிறதுக்கு மினிஸ்ட்ரி ஆஃப் கல்ச்சர்ல நிறைய அவ ப்ரோஷர் ஃபிளையர் எல்லாம் பண்ணியிருக்கா. உங்களுக்கு வேணும்னா போய் டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கலாம். இங்க வந்து நிறைய மியூசியம், சில இடத்துலலாம் பெரிய பெரிய மியூசியம் கட்டியிருக்கா. அங்க கிடைச்ச ஆதாரங்கள் எல்லாம் வச்சிருக்கா. நமக்கு வந்து அங்க போகிறதுக்கும் வசதி இப்போ பண்ணியிருக்கா. எப்படின்னா ஒரு ட்ரெயினே போகிறது, ஸ்பெஷல் ட்ரெயின், அது வந்து இந்த இந்த இடத்துக்கெல்லாம் அது நம்மளை அழிச்சுன்னு போகிறது, அது மாதிரி ஒரு ட்ரெயின் பண்ணியிருக்கா, ஸ்பெஷல் ட்ரெயின். அது தவிர இந்த குஷி நகருங்கிற ஊர்ல எங்க புத்தர் வந்து சமாதி அடைஞ்சாரோ, நிர்வாண மகா பரிநிர்மாணம்னு சொல்றா, அந்த இடத்துல வந்து ஏர்போர்ட் கட்டிட்டா. சமீபத்த பிரதமர் தான் அதை இனாகிரேட் பண்ணார். ஸோ நம்ம ஆர்கியாலஜிக்கல் சர்வே, ஸ்டேட் ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்டுக்கெல்லாம் இதெல்லாம் பண்ணுறதுக்கு நல்ல நல்ல அவளுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, நிறைய ட்ரைனிங் இருக்கு, நூத்தி அறுபது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ், அது அத்தனை எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு அவளுக்கு. நம்ம வந்து ஆதிசங்கரர் பத்தி ஆனா இப்போதான் நமக்கே புரியுது. நம்ம இது மாதிரி நம்ம கண்டுபிடிச்சு ஆதாரங்கள்லாம் எடுத்து அதெல்லாம் சேகரிச்சு வைக்கணுங்கிறது நமக்கு இப்போதான் தெரிய வருது, புரியறது. அதனால நம்ம ரொம்ப ஒரு என்ன சொல்றது, ரொம்ப இப்பதான் ஆரம்ப நிலையில இருக்கோம், இப்பதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் இந்த விஷயத்த. ஆஹ் நம் என்னோட விண்ணப்பம் என்னன்னா, நம்ம எல்லாருமா கூடி இந்த வேலையை செய்யணும். எந்த நீங்க எந்த தொழில இருந்தாலும் பரவாயில்ல, எங்க உங்களுக்கு ஓய்வுல உங்க ஃப்ரீ டைம்ல ஆஹ் ஓய்வுல நீங்க வந்து வாலண்டியரா நீங்க உங்களை எங்களோட வேலை செய்யணும்னா செய்யலாம். யாருக்காவது ஃபுல் டைம் எங்களோட வேலை செய்யணும்னா அவளும் வந்து எங்களோட வேலை செய்யலாம். ஆஹ் சில பேருக்கு வந்து இது ரெண்டும் முடியாது, நான் நாங்க வந்து பணத்தால தான் பண்ண முடியும்னா பண பலத்தால கூட நீங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாம். அது மாதிரி ஆஹ் நீங்க வந்து எல்லாரும் எல்லாரும் ஒண்ணு கூடி பகவத் பாதாளுக்கு அவருக்கு ஆதரிக்கிற நம்ம அவரோட வீடு, அவருடைய கோவில்கள் எல்லாத்தையும் நம்ம ரட்சித்து முதல்ல கண்டுபிடிச்சு ரட்சிச்சு அதெல்லாம் வந்து வரப்போற சந்ததிக்காக ஜாகிரதையா வச்சு அவளுக்கு தெரிய முடியுமா பண்ணணும். அதுதான் இந்த நேஷனல் ஆதிசங்கரா மிஷன். என்னோட விண்ணப்பம், நம்மளாம் சேர்ந்து இதுல வேலை செய்யணும். எங்களை கான்டாக்ட் பண்ணோம்னா இமெயில் போடலாம், search for Sankara at Gmail dot com. Telephone number இங்க இருக்கு. அண்ட் தாராளமா நீங்க கான்டாக்ட் பண்ணி எங்களோட சேர்ந்து வேலை செய்யணும்னு எங்க விண்ணப்பம். நன்றி.